ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் குட் மார்னிங். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா காலையிலே ப்ரெஷ்ஷோடு நான் வந்து வீடியோ எடுக்க வந்துட்டேன். ஸோ காலையில் எழுந்திரிச்சோன்னே ப்ரஷ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து இது ப்ரஷ் பண்ணி முடித்தோடனே வந்து தண்ணி கொஞ்சம் குடிப்பேன். குடிச்சிட்டு வந்து எனக்கு வந்து நெல்லிக்காய் ஜூஸ் இந்த மாதிரி காலையில் எழுந்திரிச்சோடனே பல் விளக்கிட்டா தான் நான் குடிப்பேன். பாப்பா அவங்களுக்கு வந்து பால் எடுத்து வச்சுட்டேன். அதுக்கடுத்து நேற்று நைட்டு வச்சுருந்த சாம்பார் இருந்துச்சு. ஸோ வேஸ்ட்டாக்க வேணாம் அதை அப்படின்னு சொல்லிட்டு அதை இன்றைக்கி வச்சுக்கிருவோம் அப்படின்ட்டு பிளான் பண்ணிட்டேன். அதுக்கடுத்து வந்துட்டு கேரட் மட்டும் பொரிச்சுக்கலாம் அப்படின்னு. ஏன்னா இன்றைக்கி பாப்பா வேறு லீவு.
குடிக்க கூட தண்ணி இல்லை.
சரி, தம்பிக்கும் கொஞ்சம் ரொம்ப சளியாக இருந்துச்சு, அதனால் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம்.
15 நாள் ஆயிடுச்சு தண்ணி வந்து. ஒரு ஹெல்ப்பும் பண்ண மாட்டாங்க யாரும். இந்த ஒரு சில இடத்துலலாம் தண்ணி வரல அப்படின்னா வந்து எங்கேயாவது தண்ணி வர்ற இடத்துல இருந்து இந்த கவர்மெண்ட்லேயே வண்டி இருக்கும். ஸோ அதை வந்து பிடிச்சிட்டு வந்து தெரு தெரு போடுவாங்க. இங்கே வந்து அசால்ட்டாக இருக்காங்க. ஏன்னா இந்த வாட்டர் can இதெல்லாம் இப்போ போகுதா, அதை வாங்கி யாரும் குடிச்சுக்கிறட்டும் அப்படின்னு நினச்சிட்டு அசால்ட்டாக இருக்காங்களா என்னாலும் தெரியலை. சத்தியமாக இந்த செம்பில் 2 செம்பு மட்டும்தான் வந்து தண்ணி இருக்குது. அதுவும் என் ஃப்ரெண்டு வீட்டில் ஒரு குடம் வாங்கியிருந்தேன். கேன் தண்ணி வாங்குறோம், 40 40 ரூபா போகுது. ஒரு தடவை காசு இருக்கும், ஒரு தடவை காசு இருக்காது, சொல்ல முடியாதுல்ல. எவ்வளோ மாதம் சம்பளம் வாங்குறோம், மாதம் சம்பளம் வாங்குறோம், அதுக்குன்னு எல்லாம் போயிடுது. அதுக்கேற்ற ஒரு இதுவும் எடுக்க மாட்றாங்க. அதுதான் எனக்கு கடுப்பாக இருக்குது. கேட்டால் நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொல்லி இது பண்ணுறாங்க, ஒரு ஹெல்ப்பும் பண்ண மாட்றாங்க. தண்ணி இல்லாமல் எல்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா? அது இந்த சைட்லாம் எவ்வளோ கஷ்டம் வருமானு தெரில. இது வேறு ஏரியான்றாங்க. நான் வந்து இந்த வீடு இங்கே வந்துட்டு தண்ணி பஞ்சமாக இருக்குது. கடவுளே ஆண்டவா, ஒன்றும் தெரியலை, எப்போ வரும்னே தெரில.
தியா வருது.
தியா, என்ன தியா?
சோறு வைக்கிற பாய்.
இப்போ வந்து காலையில் எழுந்திரிச்சோடனே ப்ரஷ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து நான் வந்து சொன்ன மாதிரி கொஞ்சம், ஏன்னா நான் வந்து நெல்லிக்காய் எடுத்துட்டேன். காலையில் எழுந்திரிச்சோடனே நெல்லிக்காய் ஜூஸும், நெல்லிக்காய், கருவேப்பிலை, கொஞ்சோண்டு இஞ்சி, தேவைன்னா கொஞ்சம் ஜீனி போட்டுக்கோங்க. நான் போட்டுக்குவேன் கொஞ்சம், ரொம்ப போட மாட்டேன். ஜீனி இல்லை, சாரி, தேன் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா நல்லா அரைச்சிட்டு எல்லாம் மூணுமே சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு நெக்ஸ்ட் நல்லா ஃபில்டர் பண்ணி அதை தேன் மிக்ஸ் பண்ணி கிண்டி விட்டுட்டு நல்லா குடிச்சிருங்க. ஓகேவா? அப்போ வந்து நம்ம வெயிட் லாஸும் ஆகும், நம்ம ஹேர், ஸ்கின், ஹெல்த்து எல்லாத்துக்குமே நல்லது. ஸோ இருக்கிறப்ப நான் நெல்லிக்காய் வாங்கிட்டு வருவேன். எப்பவுமே வார சந்தையில் வாங்கிட்டு வருவேன். வார சந்தையில் வாங்கிட்டு வந்தேன்னா நான் இந்த மாதிரி போட்டுருவேன். சப்போஸ் கருவேப்பிலை இல்லை அப்படின்னா நெல்லிக்காய் மட்டும் போட்டு அடித்து குடிச்சிருவேன். ஏன்னா வெயில் வேறு. ஸோ அதனால் வந்து நம்ம உடம்பு நம்ம தான் பார்த்துக்கணும். இன்னொன்று வந்து இந்த ஸ்மூத்னிங் பண்ணது என்னோடய ஹேரே அவ்வளோ டேமேஜாக இருக்குது. உண்மையிலேயே அவ்வளோ கஷ்டமாக இருக்குது சொல்லப்போனால். ஏன்னா சரி அவ்வளோ ஹேர் ஃபால் ஆகுது. இப்போ கொஞ்சம் வந்து இவ்வளோ கொஞ்சம் குறைச்சிருக்கேன். அதை வந்து நான் டீட்டெயிலாக வந்து வீடியோ போடுறேன் அப்புறமா. ஏன்னா இன்னும் 6 மாதத்துக்கு இப்படி தான் இருக்கும் அப்படின்றாங்க. சரி பார்ப்போம். ஏதோ மொத்தம் இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் குறைச்சி வச்சுருக்கேன். பிள்ளைகளுக்கு வந்து பாலை வந்து காய்ச்சி கொடுத்துட்டு நம்ம வந்து சமையல் பண்ணிவிட்டு ஹாஸ்பிட்டல் வேறு போகணும். தம்பிக்கு ரொம்ப சளியாக இருக்குது, ஒன்று விட்டால் ஒன்று வரும்னு சொல்லிட்டு எனக்கெல்லாம் ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது. என்ன பண்ணனே ஒன்றும் புரியலை. ஸோ அதனால் வந்துட்டு பார்த்துட்டு நம்ம வந்து ஜூஸை போட்டு குடிச்சிட்டு நேற்று வச்ச சாம்பார் இருக்குது. ஸோ அதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம வந்து முடிக்க போகிறேன். ஏன்னா தம்பிகளுக்கு மட்டும் பார்ப்போம், ஏதாவது வச்சு கொடுத்துட வேண்டியதே. அதுக்கடுத்து காலையில் என்ன பண்ணனே பிளான் இல்லை, எதுவுமே இல்லை. கேப்ப மாவு மட்டும் இருக்குது, புட்டை வைக்கலாமான்னு பார்த்தே பார்ப்போம். இருந்துச்சுன்னா புட்டு ஏதாவது, இல்லாட்டி சேமியாவும் கிண்டிக்குவோம். சாப்பிட்டு அப்படியே ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்ட்டு இருக்கோம். கேரட் பொரியல் வச்சுக்கலாம், ஏன்னா நேற்று வச்ச சாம்பார் கொஞ்சம் இருக்குது. சரி அதை வேஸ்ட் பண்ண வேணாம், சாப்பாடு மட்டும் வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். கேரட் பொரிச்சிட்டோம்னா அப்புறம் இன்றைக்கி மதியத்துக்கு ஓகே தானே, அதவே தான் வச்சுக்குவோம். காலையில் ஆக்கிறேன் அப்படின்னா மதியத்துக்கு ஆக்கிடுவேன், ஒரே தான். வேணா தம்பி அதுக்கடுத்து அழுதுகிட்டே இருப்பேன், நொய் நொய். நான் வச்சுட்டுலாம் ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் வந்து இந்த டயத்துலேயே முடிச்சிடுவேன். ஓகே மக்களே, ஸோ எல்லோரும் வந்து ஹாப்பி மார்னிங் எல்லாத்துக்கும். இன்றைக்கி வந்து இப்போ காலையில் தான். ஸோ அதனால் வந்து நல்லா ஹாப்பியாக இருங்க, நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்ற மாதிரி இருக்கட்டும், சரிங்களா? எனக்கு தண்ணியே முதல்ல கடவுளே கடவுளே எப்போதே வருமோன்னு தெரியல. தலைக்கு நல்ல தண்ணி வச்சு நல்லா குளிச்சு ரொம்ப நாளாச்சு. ஏன்னா மேலே சின்டெக்ஸில் இன்னொரு சின்டெக்ஸில் நல்ல தண்ணி ஏற்றணும், அதுவும் அப்பயே தீர்ந்துருச்சு. ஆனால் இன்னும் நல்லா ஏறி இருக்கும் போல. மொத்தம் 4 சின்டெக்ஸ். உப்பு தண்ணி கீழ் வீடு ஒன்று மேல் வீடு ஒன்று. உப்பு தண்ணி நல்ல தண்ணி, உப்பு தண்ணி நல்ல தண்ணி அப்படி இருக்குது. நாங்கள் ஏற்றுனது இன்னொரு இதில் இருக்குது. ஏன்னா கீ வீட்டில் இன்னும் ஆள் வரல. ஸோ அதனால் வந்து நம்ம வந்து எங்களோட தான் அதில் ஏறிச்சு, நாங்கள் போட்டது அதுக்கு ஏறிச்சு. அதனால் வந்து கொஞ்சம் மோந்துட்டு சரி இப்போ வந்து தலையை அலசணும். ஏன்னா ரொம்ப அரிக்குது. அம்மா எப்படி இப்படி பஞ்சம் வரும் நான் எதிர்பார்க்கப்பா. இன்னும் சில இடத்துலலாம் எப்படி தான் இருக்க போகிறாங்க. இன்னும் ஒரு சில இடத்துலலாம் தண்ணி இல்லாமல் இருக்கவங்களாம் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. இந்த டயத்தில் நான் அதை யோசித்து பார்த்தேன். நமக்கே இப்போ 10 நாள் 15 நாளுக்கு இப்படின்னா தண்ணி பஞ்சப்பட்டு எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்குலாம் எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்த்தேன். கஷ்டம் தான், என்ன பண்ண. சரி ஓகே, சரி நான் வேலை பார்க்குறேன் மக்களே. ஸோ கொஞ்சம் பாத்திரம் இருக்குது, நான் வந்து கிளம்புறேன். ஓகேவா? காயை மட்டும் பொரிச்சு வச்சுட்டு அப்படி கிளம்ப வேண்டிய ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பணும். குளிச்சுட்டு அப்படியே கிளம்பி போயிட்டு வரணும். ஏன்னா தம்பிக்கு ரொம்ப இருமுறியான், நிற்காமல் இருமுறியான், ஒன்றுமே முடியல. பாவம் சின்ன பிள்ளையா. எனக்கு ஒன்று விட்டா ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது. எனக்கு என்னன்னே அப்படி இருந்தும் பத்திரமா தான் பார்க்குறோம், எதுவும் கொடுக்காம. அன்னைக்கு வந்து இந்த அட்மிட் பண்ணியிருந்தோம்ல ஹாஸ்பிட்டலில், அப்போ இருந்து சளி இருக்குது, பேசினாலும் குறைய மாட்டேது. இன்னைக்கு போய் பார்த்து என்ன ஏதுன்னு கேட்டு வரணும். நான் வந்து சிம்பிளாகவே வச்சாச்சு. காயை மட்டும் பொரிச்சிட்டு கேரட்டு தேங்காய் இல்லை, சும்மா நான் கேரட்டு காய் இருந்தது மேக்ஸிமம் ஒரு சிலதுக்கு தான் நான் வந்து தேங்காய் போடுவேன். கொஞ்சம் எண்ணெய் நிறையா ஊற்றிட்டு வெங்காயம் நிறையா போட்டு கடுகு ஜீரகம்லாம் போட்டு அப்படியே கேரட்டை போட்டு ஒரே ஒரு வத்தல் சேர்ப்பேன். ஏன்னா கேரட்னா பிள்ளைங்க கேரட் பீட்ரூட்லாம் நல்லா சாப்பிடுந்தாலும் பரட்டியே சாப்பிட்ருவேன். அதனால் வந்து காரம்னா சாப்பிட மாட்டேன். அதனால் ஒரே ஒரு வத்தல் மட்டும் பிச்சு போட்டு நல்லா வதக்கிட்டு அப்படியே இதை போட்டு கிண்டி பரட்டி எடுத்துட்டோம் அப்படின்னா அது கேரட் சாதம் மாதிரி இருக்கும்ல. ஸோ பாப்பாவுக்கு அது மாதிரி தான் செஞ்சு கொடுப்பேன். இன்றைக்கி லீவில் பாப்பாவுமே தான் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறேன். எனக்கு இந்த தண்ணி வராதையும் பிரச்சனையாக இருக்குது. தொடர்ந்து சரி ஒரு இது கூட பண்ண மாட்டாங்க. திட்டுறாங்க. இந்த சளி இருமலுக்கெல்லாம் சின்ன பிள்ளைகளுக்கு ஏதாவது சப்போஸ் நம்ம வீடியோ பார்க்குறீங்க, சின்ன குழந்தைகளை வச்சுருக்கீங்க அப்படின்னா ஏதாவது ஐடியா தெரிஞ்சால் சொல்லுங்கள். எனக்கெல்லாம் தெரியவே இல்லை. ஏதாவது அவங்க சாப்பிட்ற மாதிரி நம்ம கொடுப்போம் இந்த வீட்டிலேயும் எப்படி சொல்கிறது, ஏதாவது செஞ்சு மூலிகைகள் இப்படி குடிச்சா இப்போ இது இருமல் குறையும் அப்படின்னு அந்த மாதிரி ஏதாவது ஐடியா இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். கீழே கமெண்ட் பண்ணுங்கள், செஞ்சு கொடுப்போம். ஏன்னா தம்பிக்கு அவ்வளோ சளி இருக்குது, நெஞ்சு சளி. என்ன சொல்லுங்க? ஏற்றுத்தானே என்ன ஏற்றுத்தானே. தண்ணி குடித்தாலும் தாகம் அடங்க மாட்டேது. அதனால் நல்லா தண்ணி பழம், இளநீ, நல்லா இந்த மாதிரி வீட்டில் செய்கிற ஜூஸு, நெல்லிக்காய் ஜூஸு, அது மாதிரி வந்து குழந்தைகளுக்கும் நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. அப்போதே உடம்பு நல்லாயிருக்கும். தயிர், மோர் அது மாதிரி நல்லா சாப்பிடுங்க. ஓகேவா? ஓகே, நான் போய் வேலையை பார்த்துட்டு கிளம்பி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரேன். ஸோ இந்த வீடியோ வந்து இவ்வளோ தான், நம்ம சிம்பிளாக போட்டாச்சு.
தனு,
என்ன ஒரு 4-5 நாளாகவே
தனு,
வீடியோ போடல. ஆச்சி வந்து இறந்துட்டாங்க.
தனு, இங்க வா.
ஸோ அதனால் போட முடியல. பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்தா.
பட்டு எனக்கெல்லாம் இன்னொரு, ஏன்னா அவ்வளோ எங்களை நல்லா பார்த்துக்கிட்ட ஒரு ஆள், ஒரு கள்ளங்கபடம் இல்லாத ஒரு கேரக்டர் எங்கள் ஆச்சி.
என்ன வேணும்னு கேட்க மாட்டியா?
உண்மையிலே அவங்க தான் வளர்த்தாங்க. பட் அவங்கள்ட்ட இருக்க கேரக்டர் கொஞ்சம், ஏன்னா அவ்வளோ நல்லவங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க. அம்மாவோட அம்மா தான். ஏன்னா கொஞ்சம் இருக்குது அவங்க, என்ன சொல்கிறது, ரொம்ப சங்கட்டமாக இருக்குது இல்லாதது. பட் இறப்புன்றது எல்லாருக்கும் ஒன்று தான். அதை வந்து ஏற்றுக்கவே முடியலை.
எங்கள் வீட்டில் எங்கள் மாமா இறந்துருக்காங்க, இப்போ ஆச்சி, அப்புறம் அத்தை இறந்துருக்காங்க. ஸோ அவங்களாம் வந்து நம்ம ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டதுனால வந்து அவங்க இறந்தது வந்து இன்னுமே எனக்கெல்லாம் அப்படியே மனசு ரொம்ப சங்கடமாகவே இருக்கும். ஒரு ஒரு ஏதாவது நடக்கும்போது அந்த நினைவுகள் வந்து எனக்கு வர்றப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ அந்த ஆச்சியெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா அவ்வளோ ஜாலியாக அவங்களாம். நான் இப்போ வேறு கண்ணு நான் வயசாகிடுச்சு, ஆச்சி 90 வயசுக்கிட்ட இருக்கும். நான் எப்படி இருக்கும்ல, அப்போ வந்து நான் பிடிச்சி கிள்ளிக்கிட்டே இருப்பேன், அவங்கள கிள்ளி கொஞ்சம் விளாண்டுட்டே இருப்பேன். ஜாய்சம்மா ஜாய்சம்மானே கூப்பிட்டுட்டே இருப்பாங்க. ஏன்னா சரி அது கஷ்டமாக இருக்குது. இந்த இங்கே நின்று ஆடுனாங்க லாஸ்ட்டாக ஆச்சி வந்து இங்கே இருந்து டான்ஸ்லாம் ஆடினாங்க. இதை நினச்சாலே இதாக இருக்குது, என்ன பண்ண. சரி ஓகே மக்களே, சரி நான் இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து என்னோடய ஹேர் ஸ்மூத்னிங் ரிவ்யூ வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்குலேஷன் சரி எல்லோரும் வந்து எவ்வளோ ப்ரைஸ் எல்லாம் கேட்குறீங்க. தயவு செஞ்சு இந்த லாஸ்ட்டாக நான் ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், ஹேர் ஸ்மூத்னிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நான் நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். தயவு செஞ்சு அந்த தாட்டு மட்டும் உங்களுக்கு வேணாம், அதை மட்டும் நான் சொல்லிடுறேன். ஹேர் ஸ்மூத்னிங்கிற பேரை எடுக்காதீங்க. நான் வந்து ப்ரீஃபாக ஒரு வீடியோ போடுறேன் மக்களே. ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துடுறேன். ஏன்னா வெயில் ரொம்ப இருக்குது, ஸோ வீடியோ என்னை எடுக்க முடியாது, அதனால தான். ஸோ பாய். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே வந்து ஏதாவது வீடியோஸ் வேணால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? Okay okay.